கட்டின பொண்டாட்டி அடக்க உனக்கு துப்புல, உனக்கு வாய் ஒரு கேடு.
எதுக்கு இப்போ நீ இப்படி கோவப்படுற? நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன கேட்டுட்டு என்னத்தை செய்கிறேன்னு தானே கேட்டேன். இதுக்கெல்லாமா இப்படி கோவப்படுவாங்க? என்னாச்சு இவளுக்கு? இவ இப்படி பேசுகிற ஆளே இல்லையே முதல்ல. ஓ, மைனிக்கிட்ட அக்கா சிக்கனதும் இவளுக்கு பயம் வந்துட்டுன்னு நினைக்கேன். அதான் பயத்தினால இப்படி உளறிட்டு கிடக்கா. ஐயோ, இவ நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு நம்பி இவளை கூட்டிகிட்டு வந்தா கடைசியில் இவகிட்ட ஏச்சம் பேச்சம் வாங்குற மாதிரி நம்ம நிலம் ஆகி போச்சு பாரு.
ஏன் உன்னோட இந்த வாய் சவடல அவகிட்ட கொண்டு காட்ட வேண்டியதுன்னு? அங்க வழி இல்லாம நீ என்கிட்ட தொங்கிட்டு நிக்க. அப்போ நான் என்ன செய்யறேனோ அதை பொறுமையா வேடிக்கை மட்டும் பார்க்கணும். இந்த மாதிரி குறுக்க குறுக்க கேள்வி கேட்கற வேலை வச்சுக்கிட்டு அப்புறம் நடக்கிறது அவள் தான் சொல்லிவிட்டான். ஆமா, வாய் மூடிக்கிட்டு பேசாம நின்று. சரியான தொடரடியெல்லாம் பிள்ளைய பெற்றுட்டு நான் அனுபவிக்கிறேன் கடந்துக்கிட்டு. அவ என்னன்னா அங்கேயே நின்றுட்டு வரவே மாட்டேங்கிறா. நீ என்னன்னா அவளை கூப்பிடு கூப்பிடு நீ என் உசுரை வாங்குற. எனக்கு இங்க ஊர்பட்ட வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் தேவையா எனக்கு? உங்க ரெண்டு பேருக்கும் விளையாடுறதுக்கு நேரம் காலம்னு ஒண்ணு இல்ல போல இருக்கு. ஒய்யாம விளையாடிக்கிட்டும் சேட்டை பண்ணிக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் சின்ன பிள்ளைங்களாட்டம். சரி, உங்களுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கே ஒரு ஆள் தேவை போல இருக்கு. இந்த பாப்பா வேற அவகிட்ட மாட்டிக்கிட்டு இப்ப சிக்கிட்டு கிடக்க. எப்படி அவளை காப்பாத்துறதுனே புரியலையே. இந்த சிக்கலை எப்படி அவுக்குறதுன்னு புரிய மாட்டேங்குது. ஏதாவது வழி இருந்தா சொல்ல. ஏன் என் மூஞ்சியே அப்படி ஊத்து ஊத்து பாத்துட்டு இருக்க? உன் கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
என்ன காமெடி பண்ணுறதா நினைப்பாக்க மனசுல? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். இங்கே ஊசி பட்டாசு கணக்கா படபடபடன்னு யார் புரிஞ்சு தள்ளுறது கோவத்தில்? நானா இல்லை நீயா?
வெட்டி பைக்கெல்லாம் பேசி ஒன்றும் ஆக போறது இல்ல. நம்மளோட எல்லாம் அடக்குவானுங்க, அங்க வாயே திறக்க மாட்டானுங்க. பொண்டாட்டியை கண்டாதான் இங்க கொலை நடக்குதுல. அப்ப வாய் முடிட்டு சத்தம் காட்டாம நிக்கணும். இந்த பாப்பா வேற லூஸ் மாதிரி போய் மாட்டிக்கிட்டா. வேற யாருன்னா வாயை கொடுத்தா கூட பரவாயில்ல தப்பிச்சுக்கலாம். இவகிட்ட போய் போய் ஐயோ இந்த சிக்கலை எப்படி தீர்க்கிறதுனே தெரியலையே.
நில்லு, எங்க போற?
அதான் பொண்டாட்டி எடுக்க துப்பு இல்ல, மூடிட்டு பேசாம நில்ல.
ச்சே, இந்த அவமானம்லாம் நமக்கு தேவையா? இது எல்லாத்துக்கும் காரணம் அவ தானே. அவன் வரட்டு, இருக்கு இன்னைக்கு அவளுக்கு.
இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, உடனே கிளாச்சிட்டு போயிடுவாரு. ஏன்னா இங்க வாழ சிரிப்பை பாரு, பல்லில பேத்து கையில கொடுத்துருவேன். மரியாதை இங்கிட்டு வா. உங்களை வீரெல்லாம் அப்பாவியான அம்மா கிட்ட மட்டும்தான். பொண்டாட்டியை அதட்டி ஒரு வார்த்தை கூட எவனும் பேசுறாதீங்க, கேட்டாதீங்க. ஏன்னா உங்களெல்லாம் கடிச்சு தின்றுவாள்ல.
சரி, நீ தான் செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க அவளை. நான் என்ன பண்றது? இப்போ வந்து அதட்டு உருட்டு மிரட்டுனா என் பார்த்து பழிக்குமாங்கண்ணா?
ஆமா ஆமா, ஏதாவது நீ மட்ட போக உன்னை அடிச்சு மிடிச்சு கிடிச்சு துவைச்சு போட்டுட்டானா பரவ நான் எங்கிட்டு போவ பையனுக்கு?
என் செல்ல அம்மா என்கிட்ட கோவப்படவே மாட்டாங்க.
இப்படி பேசியே கவுத்துருங்கல்ல. ஐஸ் வச்சு ஐஸ் வச்சியே எனக்கு தலைமுடி அம்புட்டு நரைஞ்சு போச்சு. இம்புட்டு நேரம் கூப்பிட்டு ஒருத்தி கூட அந்த இடத்த விட்டு அசையவே மாட்டாளுங்களே. பச போட்டு ஒட்டினாப்ல நிக்காளுங்க சிக்குன்ட்டு.
சரி இரு, நான் கிட்ட போய் சிக்னல் கொடுத்துட்டு வரேன்.
அடியே விளக்கு பார்த்துக்கிட்டீங்களா? ஏன்டி இப்படி பண்றீங்க? உங்களுக்குலாம் நான் அப்படி என்னடி கெடுதல் பண்ணி தொலைச்சேன்? இப்படி ஒரே மொத்தமா அடியோட பேந்து போய் என்ன ஒத்தையில மைனிட்ட கோத்த விட்டுட்டு போறீங்களடி. அடி அடி, எவ்வளவு ஒருத்தியாவது என்னோட பாதுகாப்புக்கு நிக்கலாம்ல. உங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையா? அடியே சுந்தரி, நீ கூட வாடி இப்படி அடியோடு மாறி போயிட்ட. காலையில கூட நான் சாப்பிடும் போது வந்தியேன்னு எனக்கு ரொம்ப இஷ்டமானதுதான். இருந்தா கூட போனா போதுன்னு ஒரு வாய் கேசரி உனக்கு ஊட்டும் போது எக்கோ டேஸ்ட் டாப் நாச்சுன்னு மொத்தமா அப்பிக்கிட்டு போய் ஒத்தேல அம்புட்டையும் ஒரே வாயில அமுக்கு நீட்டி அந்த நன்றி கூட உனக்கு கொஞ்சம் கூட இல்லையேட்டி.
சே, பாவம் தானே பிள்ளைக்கு இருந்த கேசரிய அவ அப்பிட்டு போயிட்டாலாமே.
நானும் நீங்கெல்லாம் என்ன சுத்தி நிக்கிறீங்களேன்ற தைரியத்துல தான் மைனிக்கிட்ட இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டேனே. இப்ப வாயிலே என்ன அடிப்பாங்களே. ஐயோ, மைனி வேற நகர்ந்து நகர்ந்து போக போக நெருங்கி நெருங்கி என்கிட்ட வாராகல. சரி, இவங்க கோபத்துல என்ன தாக்க வந்தாங்கன்னா நீங்கெல்லாம் சேர்ந்து தாங்கி பிடிப்பீங்களேன்னு தெம்பா நின்னுட்டி கடைசியில இப்படி கம்பி நீட்டிட்டீங்களே. இதை கொஞ்சம் கூட உங்கள்ட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? நீங்களாம் போறதான் போறீங்க, எனக்கு ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போலாம்ல, இல்லாட்டி என் நாளேக்கா தூக்கிட்டாவது போலாம்ல.
பாவம் பிள்ளை ரொம்ப பயந்துட்டு போல இருக்க. நாம அடிக்கிறதுக்கு முன்னாடியே அடிப்பண்ணி இம்புட்டு நடுங்குறால. நாம ஒருவேளை இவன் மேல கையை நீட்டினா செத்தே போயிடும் போல இருக்க. பாப்பா என்னடி என்ன நடக்குதுங்க? என்னைய கேட்டா நீ தான் சொல்லணும் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா நீ தானே பார்த்துட்டு இருக்க கண்கொத்தி பாம்பா. ஆமா, உன் அண்ணங்காரனுக்கு என்னட்டி ஆச்சு அப்படி? நாம ரெண்டு பேர் குத்துக்கலாட்டம் இங்க இருக்கோம், அது கூட கண்ணுக்கு தெரியாத நாட்டம் உள்ளுக்கு அம்புட்டு வேகமா ஓட்டம் பிடிச்சான் தலை தெரிக்க. இப்போ என்னடானா பரபரப்பா காலில் வெண்ணிய கொட்டினாட்டம் இம்புட்டு வேகமா பதறிட்டு எங்கேயோ கிளம்புறானே, என்ன சங்கதியா இருக்கு? அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன்? முதல் வேலையை என்கிட்ட சொல்லிட்டு தானே மறுச்சொல்லியா பாப்பேன். எங்க கிளம்புறேன், உங்க அண்ணன் எங்க ஓடுறான்ட்டு என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? பெத்தவ உனக்கே தெரியல என்ன விஷயம்னு என்கிட்டயா சொல்ல போறான்? முதல் ஆளா வந்து அடைச்சி வாயை முடிட்டு வேற ஏதாவது சோழி இருந்தா போய் பாரு. ஆமா, நைட்டுக்கு என்ன டிஃபன் ரெடி பண்ணிருக்க? என்னது டிஃபனா? அதையும் என்கிட்ட வந்து கேக்குறவ? பின்ன நீ தானே இந்த வீட்டு ஓனரம்மா, வாங்கிட்ட கேட்காம தெருல போறவங்க வரவங்கிட்ட கேட்க முடியும்? அதுவும் சரிதான், புத்திசாலித்தனமா பேசாத நினைப்பாக்க மனசுல. அடைச்சி கூறு கட்டவளே, நானும் ஏற்கனவே கை காலெல்லாம் செத்து போன மாதிரி வலிக்குதே, உசுர் போற மாதிரி இருக்கேன், என்னது செய்யறது தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இதுல நைட்டு டிஃபன் என்னது மண்ணாங்கட்டியா? பா உள்ள தையில வச்சிருக்கேன், எடுத்து வந்து என் காலை கையை உருவி விடு. நான் வேலை வெட்டி இல்லாம சும்மா சுத்திட்டு திரிஞ்சிட்டு பாத்தியா? அதான் தைலத்தை எடுத்து வந்து உனக்கு ராவி தேய்ச்சி நீவி விடமாக்கா. அடப்பா பசி உயிர் போகுது, என்ன ரெடி பண்ணி தர போற சீக்கிரம் சொல்லு. ஆமாண்டி, ஏன் சொல்ல மாட்டேன், உனக்கு தான் தலைக்கு மேல வேலை குவிஞ்சு கிடக்கல. ஏன்னா இந்த அம்மனி கலெக்டர் ஆஃபீஸ்ல தானே கலெக்டர் கிடக்குறாங்களா. ஆனா இங்க ஏற்கனவே கை காலெல்லாம் உயிர் போற மாதிரி வலிக்குது, யாராவது வந்து தைலம் தேய்ச்சி விட மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து உட்காந்துருக்கேன். அதுக்கு தான் இந்த வீட்டில் ஆளே இல்லை. நமக்காண்டி ஏதாவது ஒரு வேலை செய்யணும் எல்லாரும் முக்கால முறையால அழுவாங்க. சரி அதுதான் போய் ஒழுது. சரி நமக்கு ஒரு வாய் டிஃபனாவது யாராவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா அக்கடான்னு உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தா அதுக்கு இந்த வீட்டில் வழி இல்லை போல இருக்கு. இந்த வயசான காலத்துல ஒரு ஓரமா உட்காந்தமா ஓய்வு எடுத்தமான்னு இல்லாம அம்புட்டு வேலையும் நம்ம தலையில தான் வந்து குவியுது. நம்ம தான் கையும் காலையும் இழுத்துக்கிட்டே போய் எல்லா வேலையும் சுற்றி சுற்றி சின்ன பிள்ளையாட்டம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா இங்க சின்ன பிள்ளைன்னா கிளவியாட்டம் முடங்கி கிடக்கு மூளையில. என்னத்த பண்ணி தொலைய, அவ்வளவுதானே விடு, அதுக்கே புலம்பிட்டு கிடக்கிறவ. எப்பா ஒரு வழியா வாயை திறந்துட்டாமா புண்ணியவதி. வாயில உள்ள அம்பட்டு முத்தும் கொட்டிட போற கிடக்கா. சிக்கல்ல இறுக்கமா வாயை மூடி வச்சிருந்தா நல்ல வேலை. எப்படியோ ஒரு வழியா மனசு வந்து வேலை செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டா போல இருக்கு. அவனுக்கு 1008 பிரச்சனை கிடக்கு, இதுல டிஃபன் செய்யறதா முக்கியமான வேலையாட்ட இப்படி புலம்பிட்டு இருக்க. சரி கவலை விடு, நான் இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு கிடக்க? அதுவும் சரிதான், கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு எதுக்காண்டி அலைஞ்சிட்டு கிடக்கணும்? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக்கா, ஆர்டர் பண்ணிட்டா முடிஞ்ச போச்சு.
அடி பாவி, நோவாம நோன்பு கும்பிடுறது எப்படின்னு இவகிட்ட தான் கத்துக்கணும் போல இருக்கே.
எங்க கிளம்புறான்னு உன்கிட்ட ஒரு வாட்டியா சொன்னானா இல்லையா? நீலாம் ஒரு ஆத்தாக்காரியா, வெளியில போய் சொல்லிட்டு வெக்கமா இல்ல? பெத்த தாய்க்கு கூட பிள்ளை எங்க போறான் வரான்னு தெரியலங்கிற. போ உள்ள போய் எங்க போறான்னு விசாரிச்சுட்டு வா.
எங்கே போய் விளையாடா விடான்ட்டு சும்மா உட்காந்து உசுர வாங்கிட்டு இருக்க. வா.
நான் டிஃபன் செஞ்சு கொடுக்கல, அந்த கடுப்பு தான் இவளுக்கு. பெர்ஃப்யூம் வாசனை ஆளையே தூக்குதே. அண்ணா ஒரு நாளும் சென்ட் யூஸ் பண்ணு. ஓ, துரை மாமியார் வீட்டுக்கு கிளம்புறாரு, அதான் வீடே இப்படி மணக்குது. எம்மா, ஒரு டப்பா சென்ட் ஃபுல்லாக காலியாக்கிறோம் போல இருக்கே, புசு புசுன்னு அடிச்சு அடிச்சே.
என்னடி ஒரு படியா இருக்கிறவ?
அண்ணாத்த எங்க போறான்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அவன் மாமியார் வீட்டுக்கு போறானாக்கம்.
இங்கே சின்ன வயசுல எனக்கு காது குத்திட்டாங்க பாத்துக்க. நான் ஒன்னும் காதுல பூ வச்சுட்டு சுத்திட்டாலே இல்ல. உன்னை திட்டுன்ற கோவத்துக்காக தேவையில்லாம அவன் மேல பழிய போடுறியாக்கும். ஏன் அவன் மட்டும் சும்மா சுத்தி தளரா? அவனுக்கு ரெண்டு ஏச்சு விடட்டுன்ற ரொம்ப நல்ல எண்ணம் தானே உனக்கு.
நான் ஒன்றும் ஆதாரம் இல்லாம தேவையில்லாம யார் மேலேயும் பழி போடுற அவசியம் எனக்கு ஒன்றும் இல்லை. உனக்கு மூக்கு செத்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
தாளம்பு வாசனை.
எங்கிட்ட இந்த வாசம் வருதாக்கும்? அண்ணன் தான் தசு புசுன்னு சும்மா இஷ்டத்துக்கு சென்ட் அடிச்சுட்டு கிடக்கான். ஒரு புட்டி ஒரே நேரத்துல காலி பண்ணிட்டானா பாரு. இல்ல என்ன தெரியல, துரை மாமியார் வீட்டுக்கு கிளம்புறாருன்னு.
மாமியார் வீட்டுக்கு போறாராம்ல? மாமியார் வீட்டுக்கு யாரை கேட்டு போறாரு? எங்க இருந்து தைரியம் வந்தது அவருக்கு இஷ்டத்துக்கு முடிவெடுத்து போற அளவுக்கு?
நீ தான் கேட்கலாம் அவனை கூப்பிட்டு. இங்க இருந்து புலம்பிட்டு இருந்தா காரியம் ஆகுமாக்கும்.
அதானே. ஏலே,
தலைவர் ரொம்ப குஜராத்த கிளம்பி வந்திருக்காரு. அப்ப நம்ம சந்தேகப்பட்டது சரிதான். இருந்தாலும் உள்ளத்துக்குள்ள சின்னதா ஒரு உறுத்தல் இருந்துச்சு. தெரியாம யார் மேலேயும் அநியாயமா பழிய போடக்கூடாதுன்னு. இவர் முகத்துல ஒரு வண்டி சந்தோஷம் களை கட்டி இருக்கிறத பார்த்த நிச்சயமா இவரு அண்ணிய பார்க்க தான் கிளம்புறாருன்னு நினைக்கிறேன். கொடுத்து வச்ச மகராசன். எங்கேயோ கருகுறாப்புல வாசம் வருது. ஆத்தா, நீ உள்ள அடுப்ப அமுத்தாம வந்துட்டியாக்கா?
கொழுப்பை பத்தியா இவனுக்கு? இரு இரு, நான் கரைக்கிறேன் பாரு இப்ப. ஏலே, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
என்ன இப்படி கேட்கிறவ? சின்ன பிள்ளைங்கிட்ட கேட்டா கூட கரெக்டா சொல்லிடுறோம், உனக்கா தெரியாது?
இங்க இரு, இந்த பூச்சி முளைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க நீ?
வேற யார, உன்னையத்தான். நீ அன்பே உருவான என் ஆசை ஆத்தா. அந்த உன் பக்கத்துல நிக்கிறாள் என் அருமை தங்கச்சி. தேவைப்பட்ட கொளுத்தி போடுற விளக்கம் பாசமா பேசுற மாதிரி பேசி இப்படி வேஷம் போடுறது கூட புரியாம மலங்க மலங்க முடிச்சுட்டு உட்காந்துருக்கு பாரு கிழவி.
கவுத்து விடுவான் போல இருக்க.
நம்மள திட்டுன்னு கூட இதுக்கு உரைக்க மாட்டேங்குது.
ஏறல, இந்த சால்ஜாப்பு வேலைலாம் வேற என்கிட்ட நான் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிறாத. ஆமா சொல்லிவிட்டேன். நீ எங்க கிளம்புற இப்ப நீனு?
என்னத்தா பொசுக்குன்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்ட நீ? நீ தானே சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க, யார் எங்க வெளியில போனாலும் எங்க போறீங்கன்னு கேட்க கூடாது, அப்படி கேட்டா அவங்க போற காரியம் விளங்காதுன்னு. இப்ப நீயே என்னை பார்த்து இப்படி கேட்டுவிட்டிய, நான் போற காரியம் விளங்குமா?
டேங்கப்பா, பேசுறது யாரு? நம்ம அண்ணாத்தையா? இவனுக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கா? என்ன சாதுரியமா பேசி நான் மாத்தாலே மயக்கிறேன். இதுவும் பேனு வாய் பொழுது கதையை கேட்கும் போல இருக்கேன். இதை உசுப்பி விடணுமே. சரி, அப்ப எங்க இருந்து வரவேன்னு சொல்லு.
ஐயையோ, பந்தை எப்படி போட்டாலும் கரெக்டாக சிக்ஸர் அடிக்கிறாளே. நாம திருப்பி விடுற பந்தை நமக்கே திருப்பி அடிக்கிறாளே. இவளை எப்படி சமாளிக்கிறது? அதை பற்றி மட்டும் என்கிட்ட கேட்கவே கேட்காதம்மா. எனக்கே சுத்தமாக பிடிக்கவே இல்லை. வேற வழியே இல்லைன்னு தான் இந்த பாப்பா வீட்டுக்கு தான் போகிறேன். எங்கேயோ இடிக்குதே. இவ்வளோ கோபமாக இருக்கிறவன் எப்படி சந்தோஷமாக கிளம்புவான்? முகத்தில் தான் 1000 வாட்ஸ் பல்பு அம்பட்டு பிரகாசமாக ஜொலிச்சுது. இவன் அம்மாவை ஏமாத்த போறான்னு நினைக்கிறேன். நான் இருக்கும்போது விட்டுருவேனே? இருடி மாவனே, நீ எது வரைக்கும் போறேன்னு நானும் பார்க்கேன்.
மைனி கூப்பிட ஆரம்பிச்சுக்கிட்டாங்களே. மைனி கூப்பிட்டீங்களாக்கா?
இல்லை, உன்னை கொஞ்சிறேன்.
அட போங்க மைனி, சரியான விளையாட்டு பிள்ளையாவே இருக்கீங்க. எப்ப காமெடியா பேசணும், எப்ப சீரியஸா பேசணும், எப்ப கொஞ்சணும், எப்ப விளையாடணும் கூடவா உங்களுக்கு தெரியாது? என்னமோ சின்ன பிள்ளையாவே இருக்கீங்களே. உங்களை பார்த்தா சிப்பு சிப்பா வருது மைனி. என்ன மைனி இப்படி டெரர் பேச மாறி நிக்காக? நம்ம பேச்சுல எல்லாரையும் மயக்கி போடுறோம், எல்லாரும் மயங்கி சொக்கி விழுந்துடுறாங்க. ஆனா இந்த மைனியை மட்டும் நம்மளால அசைக்கவே முடிய மாட்டேங்கிற. தலையாட்ட வரைப்பா நின்னுகிட்டு நம்மள இப்படி முறைச்சில பார்க்காக போச்சு, முடிஞ்சு நம்ம கதை. என்னையோட சோலி முடிஞ்சு.
என்ன பேச்சே காணா, வாய் இப்படி தந்தி அடிக்குது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்பட்டு நீட்டு நீட்டினியே, இப்ப பேச வேண்டியதானே? எங்க போச்சு அந்த வாய்? எப்படி பேச்சு வர்றேன்? உன்னை சுத்தி காக்கா படைங்களா நிக்கிற தைரியத்துல தானே நீ அம்பட்டு நீட்டு நீட்டினாங்க. இப்ப சொல்ல பாப்பா, எனக்கு என்னவோ கிளாஸ்லாம் எடுத்தியே, அது என்ன இருக்கா எடு பாப்பா. வெளியில போற ஓனர் எடுத்து வேட்டைக்குள்ள விட்ட கதையெல்லாம் ஆயிப்போச்சு. இப்ப நடக்கிறத பாக்கையில எதுக்கு பாப்பாளுக்கு இந்த ஆவாத வேலை? வந்த இடத்துல கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே? மூக்கு முட்டை சோறு தின்னுட்டு செரிக்க மாட்டாம என்னத்துக்கு இப்படி கொழுப்படுத்தலாட்டுக்கு தெரியணும்னு கேட்கேன். எங்க அந்த கள்ளி ஒளிச்சு கிடக்கலாக்கா எனக்கு பயந்துகிட்டு?
சாருக்கு பயந்து ஒளிச்சு கிடக்காவளாக்கா? நல்லா சொல்றீங்களா கதைய? அத்தை இதேதான் அத்தை, நானும் அப்பவே சொன்ன மைனி கிட்ட ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கவே இல்ல. சோறு மூக்கு முட்டை தின்னு செரிக்கலனா தரையில மலப்ப மாட்டோம், நாலு ஊர்ல உள்ளுங்க சரியா போயிருன்னு சொன்னா ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லைன்னா பாருங்களேன். நான் சொல்ல சொல்ல என் பேச்சையும் மீறி தேவையில்லாம அக்கா கிட்ட கொண்டு வாயை கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்குற குடல நிச்சயமா செமிச்சிரும் அத்தை, நீங்க கவலையே படாதீங்க. என்னமோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல.
அடியக்குள்ள கத்திரிக்கா வாயை வச்சுட்டு பேசாம இருந்துட்டு இருக்கிற கோவத்துல அம்மா வந்துட்ட பாஞ்சிட போறா. நான் கூப்பிட்ட போய் வந்துட்டேன், தேவையில்லாம இந்த பிரச்சனை வந்திருக்காதுல. இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
ஐயோ அத்தை, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நான் வர்றதுக்கு முன்னாடியே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சத்தம் கேட்கவே தான் நானும் எட்டி பார்த்தேன். மைனி அக்கா கிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. எப்படியாவது அவங்கள காப்பாத்தலாம்னு தான் நானும் கிட்ட போய் நின்னேன். அதுக்கு தான் இவர் கூப்பிட்டப்ப கூட நான் வரவே இல்லை. கெட்டதுல ஒரு நல்லது நடந்த மாதிரி இவர் பேச்ச கேட்காம நாங்க நின்னதால தானே இவர் உங்களையும் கூப்பிட்டு வந்திருக்காரு. நீங்களே இப்ப வந்து பாக்குறீங்க. அதனால தானே உங்களுக்கு பிரச்சனையோட சீரியஸ் என்னன்னு புரியுது. எப்படியாவது மைனியை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க. எங்களால நிச்சயமா முடியாதுன்னு தெரியும். அதுக்காண்டி தான் உங்களை வர வைக்கிறதுக்காக தான் நான் அப்படி நின்னேன்.
அடி பாவி, பச்சையே அப்படி புழுகிறாள. என்கிட்ட பழிப்பை காட்டுன்னு அங்க நின்றுட்டு இருந்த. அம்மாவை கண்டதும் என்ன சமாளிப்பு சமாளிக்கிறா. பட்டி டிங்கரிங் வேலையெல்லாம் சூப்பரா பாக்குறாள. இவகிட்ட இருந்து தான் அந்த ஜெகஜால கில்லாடி வேலையெல்லாம் கத்துக்கணும் போல இருக்க நாமளும்.
தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க அத்தை.
என்ன தனினே, நான் ஏன் உன்னை தப்பா நினைக்க போறேன்? எனக்கு தெரியாத உன்னை பத்தி. நீயும் அங்க நின்னுட்டு முடிஞ்ச வரைக்கும் பாப்பாவை அவகிட்ட இருந்து கடத்தணும்னு பாத்திருப்ப. அது முடியாம போகாம தான் இப்படி புருஷனை மதிக்காம நிக்கிறேன்னு எனக்கும் புரியாம இல்ல. அதனாலதான் இவன் கூப்பிடும்போது சும்மா இவன்ட்ட சீனை போட்டுட்டு நானும் இங்க வந்தேன். அடப்பாவிகளா, ரெண்டு பேரும் கூட்டு கலவாணிகளாக்கும். இது தெரியாம பேக்கலாண்டாட்டம் நான் தான் தலை இங்கிட்ட அங்கிட்ட அசைச்சிருக்கேன் போல இருக்கு.
புரிஞ்சா சரி. யாராவது ஒருத்தராவது அங்க நின்றுக்கலாம்ல, ஏன் மொத்தமா கிளம்பி வந்துட்டீங்க எப்படி? நீங்க கூப்பிட்டது என்ன ஏதுன்னு புரியாம தான் ஓடி வந்த அம்பிட்டு பேரும். ஆனா நீங்க பயப்படுறத பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பேசித்தானே நிக்கிறாங்க. இதுல என்ன பெருசா பிரச்சனை வந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? அட நீ வேறமா, அவளுக்கு அந்த ஸ்னேகாவை பத்தி சுத்தமா தெரியாது. அவளுக்கு வாய் மட்டும் இல்ல, கையும் நீளம்.